சொல்லுங்க. எல்லாமே எப்படி உங்களுக்கு பத்தாதே? ஆமாம், நான் தான் சாப்பிட்ணுக்கிறேன், கம்முன்னு இரு. சூரிய வம்சத்தில் படத்தில் வர சரத்குமார் ஒரே ஒரே நாளில் பணக்காரர் ஆகிட்டார். ஆனால் ஏதே சின்ராசி எப்போ ஃபேமஸாக வருவார் சொல்லு. வருவார் வருவார். பிர்வீனி காணம் கை கிச்சா காணம். இல்லை, கிச்சா வந்து அவங்க அக்கா நைட்டி சூப்பர். என் கடல் காணி பழைய நைட்டி வெளுத்து போச்சு, வெளுத்து போய் கிடக்குது.
அதெல்லாம் சூப்பராக சொல்லுவாங்க.
நைஸ் அக்கா நீ ஷாம். என்கிட்ட தான் போட்டி போடுறவன் வேட்டி காத்தில் பறக்கும். நான் இரநூத்தி இருபத்தி நாலாவது லைக் போட்டேன் சிஸ்டர். வாங்க ராமசாமி, உங்கள் வீடியோ காலையில் தான் பார்த்தேன். செந்தில் கீதா ஹாய். கிச்சா அக்கா நைட்டி சூப்பரா. என்னம்மா சொல்கிற? இந்த லைவில் வரும்போது லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க நண்பர்களே. யாரும் பண்ணுறதில்லப்பா ராமசாமி. நம்ம என்ன தான் கற்று ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒன்றும் இரநூத்தி ஐம்பது கூட தொடலை. இது என்ன கம்பல்? சப்பான் கம்பல். நாட்டுக்கு எப்படி வரி முக்கியமோ அதனால் எனக்கு சாப்பாடு கறி முக்கியம். ஒரு பாட்டு பாடுங்க சிஸ்டர். வேண்டாம்ப்பா, நான் ரொம்ப நேரமாக ஹாய் சொல்கிறேன், நீங்கள் ஹாய் சொல்ல மாட்டேன்றீங்க. ஆர்த்தி பிரதீப் குமார் கொஞ்சம் தான் இங்கே வேலையாக இருக்குதுல்ல, அதனால தான். நான் எந்த ஊர் தெரியுமா சிஸ்டர்? திருவண்ணாமலையா? அப்படிதான் போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. என்ன சமையல்? குடல் குழம்பு. என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா? குடல் கண்ணி காணோம், குடல் கண்ணி காணோம். இப்போ தானே கமாண்ட் வந்துச்சு நைட்டி சூப்பர்னு. இது ஆச்சுன்னா கடகடன்னு எடுத்து தாளிச்சு விட்ருவோம்ப்பா. நான்.
அடிக்கிறது ஈஸி தான், கட் பண்ணுறது தான் கஷ்டம்.
வாங்க வாங்க, வணக்கம் அப்பு நண்பர், எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் என்ன நலமா? ஹேய் யமஹா லவரே, உன் வாயில் எடுத்து சொருவிக்கல மூக்கில் சொருவின்னு ஓடு. லைக் டன் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. கோபி வாங்க. Hi sister, I am Uma. Hi Uma. Uma sister, சாப்பிட வரலாமா? வராத. பனானா நீ எடுத்து மூக்கில் சொருவிக்க.
சோழி முடிஞ்சாங்க.
இஞ்சி பேர் வாங்கினு வரணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரிசி. நான் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது லைக் போட்டு விட்டேன். பழனிக்குமார் thank you. ஏ எங்கே போனா இவ? பவானி காணோம். நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் அலசிட்டு.
நான் ஒன்றும் தனியாக சொல்றது செய்யறதுல நான் இருக்கேன்.
சிரித்தால் சின்ன கோயிலா? நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் ஆனந்த். லைட்டு போட்டால் குழம்பு கொடுக்கணுமா? லைக்கே வேணாம், குழம்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. போ. எங்க லைட்ரு எங்க? N S love hi. Kambar வாங்க. கனி கல்யாணத்துக்கு சாப்பாடு ஆர்டர் கொடுத்தால் நீங்கள் ரெடி பண்ணி தருவீங்களா? ம், நம்மளால முடியாது, வீட்டில் சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு முடியல, கல்யாணத்துக்கு வேற. அந்த கரண்டி தூக்குற வேலைக்கு பொத்துன்னு கீழே விழுந்துருவேன். Very nice, thank you. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். இதை இது சமைச்சிட்டு மதியானத்துக்கு சாப்பிட்ணும். தலை ஒரு ஆய் சொல்லுங்க. எந்த தலையவ?
ஹாய் ஹாய் ஹாய். என்ன அது? ஹாய் சொல்லுங்க.
அந்த கரண்டியே உங்களுக்கு ஸ்பூன் போல இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏ எல்லாரும் போங்க. கமான் கேர்ள்ஸ், நம்ம சமையல் வேலை ஆரம்பிக்கிறோம்.